நடக்கக்கூடாதது நடந்துருச்சு மனுஷன் தானே பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது அந்த ஊரை விட்டுட்டு என்னால கிளம்பி வர முடியும் நான் திரும்ப அங்க போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்க வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிற எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றது இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிப்பு சீக்கிரமே நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்